இறைவன் உங்களுக்கு உபகாரம் செய்தது போன்று நீங்களும் பிறருக்கு உபகாரம் செய்யுங்கள். அதாவது உங்களுக்கு செல்வங்களை, பல்வேறு வளங்களை, உங்களுடைய தேவைக்கு அப்பாற்பட்டு பல்வேறு செல்வங்களை இறைவன் வழங்கி இருக்கக்கூடிய அந்த அருள் கொடைகளை நீங்கள் எப்படி உண்ணுகிறீர்கள், பருகுகிறீர்கள், எவ்வாறு வாழ்கிறீர்களோ அது போன்ற உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செல்வத்திலிருந்து பிறருக்கு உதவி செய்து கொள்ளுங்கள் என்பதை இறைவன் திருமறையில் கூறுகிறான். எவன் ஒருவன் ஒரு உயிரை வாழ வைப்பானோ, இந்த உலகத்தில் எவன் ஒருவன் ஒரு உயிரை வாழ வைக்கின்றானோ அவன் முழு மனித சமூகத்தின் வாழ வைத்தவன் போன்றாவான் என்று இறைவனுடைய திருமறை மனித குலத்திற்கு சேவை ஆற்றுவது பற்றி சொல்கிறது. அதே சமயத்தில் சேவை சம்பந்தமாக இன்னொரு விஷயத்தையும் வல்ல இறைவன் மனிதர்களுக்கு சொல்கிறார். எவர் ஒருவர் உள்ளச்சத்தோடு இறைவனுக்கு அடிபணிந்து உள்ளச்சத்தோடும் தற்பெருமை கொள்ளாமல் இறைவனுக்காக அந்த சேவையை செய்கிறாரோ, மனிதர்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை இறைவனு பார்க்கிறான். இறைவனுடைய வானவர்கள், கணக்கெடுப்பாளர்கள், மலக்குமார்கள் பார்க்கிறார்கள். அவர்களை கவனித்துக் கொண்டு இருக்கும் இந்த வேளையில் இறைவனுக்காக, இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காக நான் மனிதர்களுக்கு சேவையாற்றுகிறேன் என்ற நம்பிக்கையோடு எந்த ஒரு மனிதன் உள தூய்மையோடு, மன தூய்மையோடு, தற்பெருமை கொள்ளாமல் பிற மனிதர்களுக்கு சேவை செய்கிறாரோ அவருடைய சேவையை வல்ல இறைவன் அங்கீகரித்து மிகப்பெரிய ஒரு நற்கூலியை இந்த உலகத்திலும் அந்த கண்ணியத்தை கொடுக்கிறான், மறுமையிலும் மகத்தான ஒரு நற்கூலியை, சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்று இஸ்லாமிய பார்வையில் நம்பப்படக்கூடிய வேளையில் பல்வேறு இஸ்லாமிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய பல்வேறு சகோதரர்கள் செய்யக்கூடிய சில சேவைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமைக்காகவும் தன்னை புகழ்வதற்காகவும் இறைவனை மறந்து உள்ளச்சம் இல்லாமல் வெளியில் தன்னுடைய அந்த இஸ்லாமிய அடையாளங்களை வைத்துக்கொண்டு இரையச்சம் இல்லாத மனிதர்களாக, தொழுகை இல்லாத மனிதர்களாக, மார்க்க வழிபாடுகளில் தன்னை பெரிய அளவில் ஈடுபடுத்திக் கொள்ளாமல் தாந்தோட்டித்தனமாக, பொடுபோக்குத்தனமாக வாழக்கூடிய மனிதர்களாக இருந்து கொண்டு அவர்களுடைய நடவடிக்கை சேவை என்ற போர்வையில் சுய ஆதாயம் பெறுவதற்காக பல சகோதரர்களை சேவை செய்கிறோம் என்ற போர்வையில் நடிப்பவர்களை, உண்மையாக சேவை செய்யக்கூடிய சகோதரர்களை அவர்களுடைய அந்த சேவை தெரியக்கூடாது என்பதற்காக அவர்களை மட்டம் தட்டக்கூடிய நபர்களை பலரை நாம் பார்க்கிறோம். இவர்களுடைய சேவை நாளை மறுமையில் எவ்வாறு இருக்கும், எப்படிப்பட்ட நன்மையை பெற்றுத்தரும் என்பதை நான் மேற்கூறிய பல்வேறு விஷயங்களை ஒப்பிட்டு பார்த்தால் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அவர்களுக்கெல்லாம் இந்த உலகத்தில் அவர்கள் தேடிக்கொள்ளக்கூடிய அந்த பேரும் புகழும் கிடைத்து விடுமே தவிர மறுமையில் அவர்கள் செய்த சேவைக்கு எந்த ஒரு பயனும் அளிக்காத ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். எனவே சேவை செய்யக்கூடியவர்கள் உள்ளச்சத்தோடு இறைவனுக்கு அஞ்சி சேவை செய்யக்கூடியவர்களாகவும், உளப்பூர்வமாக மற்றவர்கள் செய்யக்கூடிய சேவையை அங்கீகரிக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். சில மனிதர்களுடைய நடவடிக்கை இந்த உலகத்தில் அவ்வாறு தான் இருக்கிறது. எங்கு எந்த மேடை கிடைத்தாலும், எங்கு எந்த கூட்டம் நடந்தாலும் தான் புகழப்பட வேண்டும், தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், மாலையும் மரியாதையும் எனக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய கேவலமான சில மனிதர்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய அந்த அடையாளங்கள் எல்லாம் மிக மோசமான, அவர்கள் செய்யக்கூடிய அந்த சேவைகள் கூட மிக மோசமாக ஒரு பார்வையிலே பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே நாம் இறைவனை அஞ்சிக் கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக நம்மளுடைய இரையச்சம் மட்டும்தான் நாம் செய்யக்கூடிய சேவைகளுக்கு மறுமை நாளில் மகத்தான நற்கூலியை பெற்றுத் தரும் என்பதை மனதில் கொண்டு, இறைவனுக்காக செய்கிறோம் என்பதை மனதில் கொண்டு உள்ளச்சத்தோடு சேவையாற்றக்கூடியவர்களாகவும், வீண் விரயம் செய்யாத, விளம்பரம் தேடாத மனிதர்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொண்டு இறைவனுக்காக சேவையாற்றுவோம். அவனிடமே முழு கூலியையும் பெறுவதற்கு முயற்சிப்போம். நன்றி.